அரசு செலவுகள் சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு 60 உறுப்பினர்களின் வாக்குகள் தேவைப்பட்டாலும் செனட் சபையின் 100 ஆசனங்களில் குடியரசுக் கட்சி 53 ஆசனங்களை காணப்படுகின்றன. சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு குடியரசுக் கட்சிக்கு ஜனநாயக கட்சியின் ஆதரவு தேவைப்பட்டது. வாக்கெடுப்புக்கு முன்னர் ஜனநாயக கட்சி குறைந்த வருமானம் பெறுவோருக்காக சுகாதார காப்புறுதி தொடர்பில் 2 நிபந்தனைகளை முன்வைத்தது. எனினும் குடியரசுக் கட்சி அதற்கு இணக்கம் தெரிவிக்கவில்லை. இதன் விளைவாக பிரேரணை தோல்வியடைந்ததன் பின்னர் அரசு நிறுவனங்களை படிப்படியாக மூடுவதற்கான நடவடிக்கைகளை செயற்படுத்த வேண்டும் என மத்திய அரசு நிறுவனங்களுக்கு வெள்ளை மாளிகையின் முகாமைத்துவ அலுவலகம் மற்றும் வரவு செலவு பணிப்பாளர் ரசல் வோட் தெரிவித்தார். இதனிடையே அமெரிக்காவின் அரசு முடக்கம் காரணமாக பலர் தமது தொழிலை இழக்கும் அபாயத்தில் உள்ளனர். தற்போதைய நிலைமையினால் அரசு நிறுவனங்களில் உள்ள ஏராளமான ஊழியர்களை பணிநீக்கம் செய்ய வேண்டியிருக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்தார். இதனிடையே 7,50,000 அரசு ஊழியர்களின் சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுவதாக CNN பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. சுமார் 4 மில்லியன் அரசு ஊழியர்கள் தற்போது சம்பளமின்றி பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். எனினும் நாடு இயல்பு நிலைக்கு திரும்பியவுடன் அவர்களின் நிலுவைத் தொகையை செலுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. 1980ஆம் ஆண்டு முதல் அமெரிக்கா 15 முறை இவ்வாறான சூழ்நிலையை எதிர்கொண்டுள்ளதாக ஊடக அறிக்கைகளில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2018ஆம் ஆண்டு டிசம்பரில் ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் முதல் பதவிக்காலத்திலும் இதேபோன்ற நிலைமை ஏற்பட்டது. மேலும் அரசு நிறுவனங்களின் அன்றாட நடவடிக்கைகள் 35 நாட்களுக்கு தடைப்பட்டிருந்தன.